தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினார்க்கு ஓர் வார்த்தை சொல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் அருளிச் செய்திருக்கிறார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் கடப்பேரி நகரில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் மீனாட்சி அம்மை உடனுறை திரு வெண்காட்டு ஈஸ்வரர் திருக்கோயிலின் குடமுழக்கு விழா எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை நடைபெற இருக்கின்றது. அனைத்து சிவநேய செல்வர்களும் ஆன்மீக அருளாளர்களும் நண்பர்களும் அனைவரும் கலந்து கொண்டு திரு வெண்காட்டு ஈஸ்வரன் உடனாய மீனாட்சி அம்மன் அருளுக்கு உரியவராக ஆகுங்கள் என்று அழைத்து மகிழ்கிறோம். மதுராந்தகத்திலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மை உடனுறை திரு வெண்காட்டு ஈஸ்வரர் ஆலயத்தின் சிறப்புகள் பல பல, அவற்றை வார்த்தைகளில் வடிக்க முடியாது. தாயுமானவர் சொன்னது போலவே ஒவ்வொரு ஊரிலும் மூர்த்தம், மூர்த்தம் என்றால் அங்கிருக்கின்ற கடவுளினுடைய அருள், தலம் என்றால் அந்த மூர்த்தம் இருக்கின்ற ஊர், அந்த கடவுள் இடம்பெற்றிருக்கின்ற அந்த ஊர், தீர்த்தம் என்பது அந்த ஊரிலே அந்த கோவிலிலே இடம்பெற்றிருக்கின்ற தீர்த்தத்திற்கான பெயர் தீர்த்தம். விருட்சம், தல விருட்சம், அந்த கோவிலில் இருக்கின்ற தலத்தினுடைய பெருமை. இப்படி இந்த நான்கு முறையாக கொண்டு சிவன் பணி செய்வதற்கும் சிவன் அருளை பெறுவதற்கும் பக்தியை தேடுதலுக்கும் தொடங்கியவருக்கு ஒரு வார்த்தையும் நாம் சொல்ல வேண்டாம், அவருக்கு இறையருள் கிடைக்கும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட இந்த நான்கில் நான்கும் சிறப்பாக இருக்கும். மூர்த்தமோ மிக பெரிது திரு வெண்காட்டு ஈஸ்வரர் என்ற திருநாமத்திலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற சிவபெருமான். அம்மை பெயரோ மீனாட்சி அம்மை. அப்படிப்பட்ட சிறப்பான மூர்த்தமுடைய அந்த மதுராந்தகத்திலே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற இறைவன் இறைவி திருநாமங்கள். அந்த தலம் இடம்பெற்றிருக்கின்ற ஊரின் பெருமையை சொல்ல முடியாது. மதுராந்தக சதுர்வேதி மங்கலம் என்று புகழ்பெற்ற மதுராந்தகத்திலே கடப்பேரி பகுதி. தீர்த்தம், தீர்த்தம் என்றால் அங்கு இடம்பெற்றிருக்கின்ற திருக்குளம். அந்த திருக்குளத்தில், இந்த திருக்குளத்தின் பெயரோ விடகர தீர்த்தம். அந்த தீர்த்தத்தின் பெயர் விடகர தீர்த்தம்.
அதாவது விடத்தையே எடுக்கக்கூடிய, விஷத்தையே களையக்கூடிய அருள் பெற்றிருக்கின்ற திருக்குளம் விடகர தீர்த்தம். குறிப்பாக தோல் நோய்களை, சரும நோய்களை அறவே தீர்க்கின்ற தீர்த்தம். விருட்சம், விருட்சத்தின் பெருமையை சொல்லவே முடியாது. வெண்கொக்கு மந்தாரை செடி, வெண்கொக்கு மந்தாரை செடி என்கின்ற ஒரு குற்றுச்செடிதான். குறுகிய அளவில் வளருகின்ற அழகான அந்த வெண்கொக்கு போன்ற வடிவமைப்புடைய பூக்களை உடைய அந்த குற்று மரம், அதுதான் தல விருட்சம் வெண்கொக்கு மந்தாரை செடி. இப்படி நான்கிலும் சிறப்பு பெற்ற திரு வெண்காட்டு ஈஸ்வரர் மீனாட்சி அம்மை திருக்கோவிலினுடைய குடமுழுக்கு நன்னீரட்டு விழா எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை நடைபெற இருக்கிறது. அடியார் பெருமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு இறையருளுக்கு உரியவராக ஆகுங்கள். வாருங்கள், வாருங்கள். அடியார் பெருமக்களை அன்புடன் அழைத்து மகிழ்கின்றோம்.